ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆடி மாதம் காளிக்கட்டு திருவிழா ஸ்பெஷல் lunch மெனு. ஸ்வீட்டான ஹார்லிக்ஸ் பர்ஃபி, அப்புறம் சுட சுட சாதம், அதில் கலந்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான பருப்பு, அப்புறம் முள்ளங்கி, கேரட், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார், அப்புறம் வாழைக்காய் வறுவல், வெண்டைக்காய் பொரியல், புதினா கொத்தமல்லி இஞ்சிலாம் சேர்த்து அரைத்த துவையல், அப்புறம் அப்பளம், நல்லா மொறு மொறுன்னு உளுந்து வடை, அப்புறம் பைத்த மாவில் செய்த மெது பகடா, நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம், பைத்தம்பருப்பில் செய்த பாயாசம், தேங்காயெலாம் சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டு நெய்யில் முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து வெல்லம்லாம் சேர்த்து செஞ்சது ரொம்பவே அருமையாக இருக்கும். அப்புறம் தயிர், கடைசியாக வாழைப்பழம். நம்ம ஸ்பெஷல் lunch மெனு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.